ஹலோ நண்பர்களே, நான் உங்கள் தோழி கதை பேசி. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற சிறுகதை பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்கள் எழுதிய அனாமிகா. கதையின் முடிவு நமக்குள்ள ஒரு சிறு சிந்தனையையும் சிறு அதிர்ச்சியையும் ஏற்படுத்துதுங்க. வாங்க கதைக்குள்ளே போவோம். லக்கேஜ் பிரிவில் ஹெல்மெட் ஒப்படைத்து பிளாஸ்டிக் டோக்கன் வாங்கி பத்திரப்படுத்திவிட்டு மனைவி எழுதி கொடுத்த லிஸ்ட்டை எடுத்து பார்த்தேன். ட்ராலி அவசியமில்லை என்று பட்டது. பிளாஸ்டிக் கூடை ஒன்றை எடுத்துக்கொண்டு முதலில் பிஸ்கட்டுகள் அடுக்கின பகுதிக்கு சென்றேன். புதிதாக அறிமுகமாக இருந்த க்ரீம் பிஸ்கட் பாக்கெட்டை எடுத்து போட்டுக்கொண்டேன். பெரியவனுக்கு க்ரீம் பிஸ்கட் இருந்தால் டிஃபன் கூட தேவையில்லை. சின்னவன் திவாகருக்கு லிட்டில் ஹார்ட்ஸ் தான் இஷ்டம். அதிலும் ஒன்று எடுத்தேன். மளிகை பிரிவுக்கு வந்து மலர்விழி லிஸ்ட் போட்டபடி வெள்ளை பட்டாணி, கோதுமை ரவை, gulab jamun mix, mixed fruit jam, tomato sauce, noodles packets ஒவ்வொன்றாக எடுத்து போட்டுக்கொண்டு திரும்பிய போதுதான் அழகு சாதன பிரிவில் அவளை பார்த்தேன். பின்புறமாக தான் தெரிந்தாள். என்றாலும் எனக்கு அறிமுகம் உள்ளவள் என்று மூளையின் நினைவு அடுக்கிலிருந்து தகவல் வந்தது. வாலிப்பான தேகம், பளீரென்ற நிறம், படகு கழுத்து வைத்து தைக்கப்பட்ட ஜாக்கெட், அதிலும் உயரம் குறைவான ஜாக்கெட். அதனால் தேகத்தின் வனப்பு சந்தேகத்திற்கு இடமில்லாமல் பிரகடனப்படுத்தப்பட்டு கொண்டிருக்க சரேல் என்று இடுப்புச் சரிவு சந்தேகமே இல்லை. இவள் எனக்கு தெரிந்தவள். யார்? நிச்சயமாக ஆஃபீஸ் பெண் இல்லை. ஆஃபீஸில் 7 பெண்கள், 7 பேரும் 40 கடந்தவர்கள். இவளுக்கு 30க்கு உள்ளேதான் இருக்கும். அவளின் முகத்தை உடனே பார்த்தாக வேண்டும் என்கிற உந்துதல் ஏற்பட்டது. அடே, நீ 2 குழந்தைக்கு அப்பாடா? உள்ளே ஒரு குரல் ஒலிக்க, சேச்சே, தெரிந்தவளாக படுகிறதே யார் என்று பார்க்கிற ஆர்வம் மட்டும்தான் பதில் சொல்லிக் கொண்டேன். நான் அழகு சாதன பொருள்கள் இருந்த பகுதிக்கு வர அவள் தன் ட்ராலியை தள்ளிக்கொண்டு பில் போடும் பகுதிக்கு நடந்தாள். இன்னும் முகம் தெரியவில்லை. மேடம், இந்த லிப்ஸ்டிக்கை விட்டுட்டீங்க, பணிப்பெண் குரல் கொடுக்க பாப் செய்த நெலி கூந்தலை சிலுப்பலாய் திருப்பியபடி வந்த அவள் முகத்தை பார்த்ததும் எனக்கு அதிர்ச்சியும் ஆச்சரியம் பொங்கியது. My God, அனாமிகாவா இவள்? 10 வருடங்களுக்கு முன் அழகி, இப்போது பேரழகி. வாசனையாக சமீபித்து அந்த லிப்ஸ்டிக் எடுத்துக்கொண்டு மீண்டும் பில் கவுண்டருக்கு அவள் நடப்பதற்குள் அவள் பாதங்களில் கொஞ்சின வெள்ளி கொலுசு, பாலிஷ் பூசப்பட்ட நகங்கள், ட்விஸ்ட் செய்யப்பட்ட புருவங்கள், டாலர் கோர்த்த தங்கச் செயின், கருப்பு உள்ளாடை, லோ ஹிப்பில் சேலை என்று அத்தனை விஷயங்களை கவனித்ததற்காக மானசீகமாக மலர்விழியிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டேன். அனாமிகா இந்த ஊரில் தான் இருக்கிறாள் என்பதோ, இதோ 20 அடி தள்ளி சுவிங்கம் என்றபடி பில்லுக்கு கிரெடிட் கார்டை நீட்டுகிறாள் என்பதோ என்னால் இன்னும் நம்ப முடியவில்லை. கும்பகோணத்திற்கு போன மாதம் போயிருந்த போது அவள் அண்ணன் சங்கரனை சந்தித்தேன்.
அனாமிகா பற்றி ஒரு தகவலும் தெரியலைங்க சார். அவள் எங்கே இருக்கானே தெரியல. ஒருவேளை இருக்காளோ இல்லை விபத்து கிபத்தில் செத்து தான் போயிட்டாலோ. அலுப்பாக பேசினான். ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க? பின்ன என்ன சார், இந்த 10 வருஷத்தில் எங்கள் குடும்பத்தில் நல்லதும் கெட்டதுமா எவ்வளோ நடந்துடுச்சு. எதுக்காவது வந்தாளா? முதல்ல அப்பா செத்தாரு. பேப்பரில் அதை ஃபோட்டோ போட்டு விளம்பரம் கொடுத்தோம், வரலை. என் தம்பி கல்யாணம் நடந்துச்சு, அம்மா செத்து போனாங்க, எதுக்கும் வரலையே. இதெல்லாம் அந்த பொண்ணுக்கு தெரியாமலேயே போயிருக்கலாம் இல்லையா? அதான் சார் எங்களுக்கும் புரியல. கோவமாக இருக்க வேண்டியது நாங்கள் தான். என்னதான் சினிமாவில் காதலை ரசித்தாலும் வாழ்க்கைன்னு வர்றப்போ அவ்வளோ சுலபமாக ஏற்றுக்க முடியாது சார். எங்கள் அப்பா அம்மா 2 பேருமே அவளோட காதலை எதிர்த்தாங்க. லெட்டர் எழுதி வச்சுட்டு அந்த பையனோட ஓடி போயிட்டா. எல்லாரோட கோவம் தணிஞ்சதும் புருஷனோட ஆசீர்வாதம் வாங்க வருவான்னு பார்த்தோம், வரவே இல்லை. எவ்வளோ கல் நெஞ்சம் பாருங்க. உங்கள் ஆதங்கம் புரியுது, கவலைப்படாதீங்க. கூடிய சீக்கிரம் உங்கள் சிஸ்டர் பற்றி நல்ல தகவல் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஆறுதலுக்காக இவள் அண்ணனிடம் சொல்லிவிட்டு வந்த நானே இவளை இப்படி இங்கே சந்திப்பேன் என்று கொஞ்சமும் எதிர்பார்க்கவே இல்லை. ஆக உயிரோடு தான் இருக்கிறாள். தங்க செயின், மோதிரம், விலை உயர்ந்த செருப்புகள், கிரெடிட் கார்டு இதெல்லாம் பார்க்கும்போது செழிப்பாகவும் இருக்கிறாள் என்பது புரிகிறது. எங்கே தங்கியிருக்கிறாள்? எத்தனை குழந்தைகள்? ஏன் தன் குடும்பத்தை தொடர்பே இல்லாமல் இருந்துவிட்டாள்? இப்போது இந்த கேள்விகளுக்கு எனக்கு விடைகள் தேவை. அவளிடம் நேராக சென்று கேட்பதில் எனக்கு தயக்கம் இருக்கிறது. காரணம், என்னை அவளுக்கு அறிமுகம் கிடையாது. நான் தான் அவளை பல முறை பார்த்திருக்கிறேன். அப்போது கும்பகோணத்தில் அவள் வீட்டுக்கு 3வது ஃப்ளாட் பில்டிங்கில் 2வது மாடியில் என் வீடு. என் அறையின் ஜன்னல் திறந்தால் அவள் வீட்டின் வாசல் தெரியும். 3வது வீட்டில் இருக்குமே அனாமிகான்னு ஒரு பொண்ணு, அது லெட்டர் எழுதி வச்சுட்டு வீட்டை விட்டு ஓடி போச்சாம். என் அம்மா அப்பாவிடம் சொன்னபோது என் மனம் துக்கப்பட்டது உண்மை. அனாமிகா ஓடி போன பிறகுதான் அவள் அண்ணனுடன் டென்னிஸ் கிளப்பில் அறிமுகம். அப்புறம் எனக்கு சென்னையில் வேலை கிடைத்து குடும்பத்தோடு இங்கே வந்தாயிற்று. எனக்கு தெரிந்த என்னை தெரியாத அந்த அனாமிகாவிடம் என்னவென்று சொல்லி அறிமுகப்படுத்தி கொண்டு எப்படி கேட்பது? எனக்குள் பலவிதமாக ஒத்திகை பார்த்து கொண்டிருக்க அனாமிகா தன் பொருள்கள் போட்டு தரப்பட்ட 2 கேரி பேக்குடன் வாசலை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். நான் அவசரமாக பில்லிங் பகுதி வந்து எனது கூடையின் பொருள்களை கழித்து பார்வையை மட்டும் அவள் முதுகை விட்டு விலக்காமல் இருந்தேன். தவறு விட்டுவிட்டால் மறுபடி அவளை சந்திப்பேனா மாட்டேனா? அவசரமாக பணம் கொடுத்து பாக்கி வாங்கி பொருட்கள் கொண்ட பையோடு ஓட்ட நடையால் ஹெல்மெட்டை பெற்றுக்கொண்டு வெளியே வந்தேன். பிஸியான அந்த சாலையின் பிளாட்ஃபாரத்தில் தூரத்தில் அவள் போய்க் கொண்டிருக்க நான் அவசர நடையாய் அவளை தொடர்ந்தேன். எப்படி அறிமுகப்படுத்திக் கொள்வதென்பதில் இன்னும் ஒரு தீர்மானத்திற்கு வராத காரணத்தால் அவளை தொடர்ந்து செல்வதை தவிர எனக்கு வேறு வழி தெரியவில்லை. ச்சே, 10 வருஷத்துக்கு முன்பும் இந்த பாலாய் போன தயக்கம், இப்போதும் தயக்கம். அனாமிகா ஒரு கடைக்குள் கதவு தள்ளி நுழைந்து மறைந்தாள். நானும் நுழைய முற்பட்டு தடுமாறி நின்றேன்.
அது பெண்களுக்கு மட்டுமான பியூட்டி பார்லர். பேசவோ அறிமுகப்படுத்தி கொள்ளவோ சரியான இடமில்லை. நான் அருகில் இருந்த பெட்டி கடைக்கு சென்று ஒரு சிகரெட் வாங்கி பற்ற வைத்தபடி காத்திருந்தேன். 20 நிமிடங்களுக்கு பிறகு அந்த அழகு நிலையத்திலிருந்து வெளிப்பட்டாள். நான் அவளை நோக்கி நடந்தேன். நான் அவளை மிகவும் நெருங்கி தொண்டை சரி செய்து கொண்ட நேரத்தில் பிளாட்ஃபார ஓரத்தில் தேங்கி நின்ற ஒரு ஆட்டோவில் சட்டென்று அவள் ஏறி ஆட்டோ பறந்தது. ஸ்கூட்டரை கிளப்பி சாலையில் கலந்து விரட்டி 3 சிக்னல்களுக்கு பிறகு அந்த ஆட்டோவை கண்டுவிட்டேன். நிதானமாக ஆட்டோவை தொடர்ந்தேன். அரை மணி நேர பிரயாணத்திற்கு பிறகு ஆட்டோ அசோக் நகரில் ஒரு உள் நகரின் கிராஸ் தெருவில் குறிப்பிட்ட வீட்டின் முன்பாக நிற்க நான் தூரத்திலேயே ஸ்கூட்டரை நிறுத்தினேன். அனாமிகா ஆட்டோவுக்கு பணம் கொடுத்ததும் நேராக வீட்டின் வாசலுக்கு சென்று சாவி போட்டு திறந்து உள்ளே சென்றாள். அவள் விளக்குகள் போட்டது ஜன்னல்களில் தெரிய நான் தைரியப்படுத்தி கொண்டு அவள் வீட்டை நெருங்கினேன். அழைப்பு மணியை அழுத்தினேன். உள்ளே குயில் சங்கீதம் பாடியது. கொலுசு கால்கள் சமீபித்தன. கதவு திறக்கப்பட்டது. என்னை பார்த்ததும் புன்னகைத்தாள். வாங்க, உள்ள வாங்க என்றாள். அப்போதே அவளும் என்னை பார்த்திருப்பாளோ? இன்னும் நினைவில் வைத்திருப்பது ஆச்சரியம்தான். நான் பிரமிப்புடன் உள்ளே சென்றேன். உட்காருங்க சார், ஒரு வழியாக விடாமல் என்னை ஃபாலோ பண்ணி வீட்டுக்கே வந்துட்டீங்க. அப்புறம்? புன்னகையோடு எதிரே அமர்ந்து, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் நான் கொஞ்சம் காஸ்ட்லி, பரவாயில்லையா? 5000 ருபீஸ் வச்சுருக்கீங்களா என்றாள் அனாமிகா. அதிர்ந்து போன எனக்கு அவள் அண்ணனின் கேள்விகளுக்கு விடை புரிந்த மாதிரி இருந்தது. நன்றி. அழகு அழகுன்னு பெண்களை அழகுங்கிற கண்ணோட்டத்திலேயே பார்த்துட்டோங்க. அதனால பெண்கள் பலரும் தங்களுக்குள்ளே இருக்க திறமையும் மறந்து அழகையே பிரதானப்படுத்தி தங்களுடைய வாழ்வை இப்படி அழிச்சுக்கிறாங்க. இந்த தவறு நம்முடையதா, நம்முடைய சமூகத்துடையதா, இல்லை அந்த பெண்களுடையதா அப்படிங்கிறது இன்னைக்கு என்னுடைய சிந்தனையாக இருக்குது. உங்களுடைய சிந்தனை என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி.